ஹாய், எல்லாருக்குமே சூப்பரான ஹேர் டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். நம்ம வீட்லேயே ரெடி பண்ணக்கூடிய ஆயிலில் நிறைய இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணி நம்ம ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுவோம். இதை வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணணுமா, இல்லை வீக்லி ஒன்ஸா, 10 டேஸ் ஒன்ஸா, மந்த்லி ஒன்ஸான்னு பல பேருக்கு வந்து டவுட் இருக்குது. நான் வீட்லேயே ஆயில் ரெடி பண்ணி யூஸ் பண்ண ரிசல்ட்டை தான் சொல்கிறேன். கம்பல்சரி இந்த ஆயிலை வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடிய இன்க்ரீடியண்ட்டை பொறுத்து தான் நம்ம வந்து இந்த ஆயிலை யூஸ் பண்ணணும். ஒரு 3 பொருள் இல்லைன்னா 5 பொருளை ஆட் பண்ணி ஆயில் ப்ரிப்பேர் பண்ணால் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். பட் அதிகமான இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ணும்போது நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி பாருங்களேன், வாட்டரோட கலரே சேஞ்ச் ஆகும். அப்போ நம்ம அதை ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய ஹேர் கன்ஃபார்மாக டேமேஜ் ஆகும். வாரத்தில் 2 முறை ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் கழித்து ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். ஆயிலில் யூஸ் பண்ண இன்க்ரீடியண்ட்டை வேஸ்ட் பண்ண தேவையில்ல, அதை ஹேர் பேக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். பாய்.